ஒரு கப்பு கோதுமை மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு வாணலில் அடுப்பை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடை உளுந்தம்பருப்பு. லைட்டாக வறுபட்டோன்னா ஒரு நாலு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு. மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு பாருங்கள். தோசை ஊற்றுற பதத்துக்கு மாவை கரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா பாதி வதங்கிருச்சு. இதை அப்படியே ஆற வச்சுருங்க. இப்போ ஆறின வெங்காயத்தை அந்த மாவில் கொட்டிடலாம். ஒரு அஞ்சு ஆறு சீரகம் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை. இப்போ எல்லாம் மாவை எல்லாம் கலந்துருங்க. இப்போ கலந்தாச்சு. இப்போ தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பரட்டி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் கோதுமை தோசை ரெடி. அப்படியே சாப்பிட்லாம். சட்னி எதுவும் தேவைப்படாது.